இதுகுறித்து நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
குடியேத்தம் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் கடந்த சில வாரங்களாக பெய்த தொடர்மழை காரணமாக அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக குடியேத்தம் அடுத்த வளத்தூர் பகுதியில் உள்ள ஏரியும் நிரம்பி அதன் உபரி நீரானது வெளியேறி வருகிறது. இந்த உபரி நீர் செல்ல முறையாக ஏரி கால்வாய் அமைக்கப்படாத காரணத்தால் உபரி நீரானது சாலையில் செல்கிறது. இதனால் சாலையை கடந்து குடியேற்றம் மற்றும் வளத்தூர் பகுதிக்கு வரும் பொதுமக்கள், விவசாயிகள், வயதானோர், பள்ளி மாணவ மாணவிகள் பெரும் இன்னலுக்கு உள்ளாகின்றனர். குறிப்பாக மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிக்கு வளத்தூர் அல்லது குடியேத்தம் வரவேண்டிய கட்டாயத்தில் மாணவ மாணவிகள் உள்ளனர். இதுபோன்று ஏரி நிரம்பி நீர் வெளியேறும் போதெல்லாம் அவர்கள் இந்த சாலையை கடந்து செல்ல மிகவும் துன்பப்படுகின்றனர் என கூறுகின்றனர் பெற்றோர். அதேபோல் இப்பகுதியில் முறையாக ஏரி கால்வாய் அமைத்து கொடுக்கவும், அதேபோல் ஒரு கல்வெட்டோ அல்லது சிறிய அளவில் மேம்பாலம் கட்டியோ கொடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். குறிப்பாக சுமார் பத்து கிராமங்கள் பத்து கிராமங்கள் இந்த பகுதியாக தான் வளத்தூர் மற்றும் குடியேத்தம் வர வேண்டிய அவசியத்திலும் கட்டாயத்திலும் உள்ளனர். இதை இந்த சாலையை தவிர்க்க வேண்டும் என்றால் இவர்கள் சுமார் பத்து அல்லது பதினைந்து கிலோமீட்டர் சுற்றி குடியேத்தம் வர வேண்டிய நிலையில் உள்ளது. எனவே விரைவாக மக்களின் கோரிக்கையை ஏற்று சிறிய அளவில் மேம்பாலமோ அல்லது நீர் வெளியேறி செல்லும் வழியில் முறையாக ஏரி கால்வாயோ அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் செவன் செய்திகளுக்காக குடியேற்றத்திலிருந்து செய்தியாளர் கார்த்திகேயன்.
இதை கிட்டத்தட்ட வந்து பத்து பன்னெண்டு வருஷமாக வந்து இந்த ரோடு வந்து சரி பண்ணவே இருக்காங்க. மழை பெஞ்சு ஏரி கோடி போச்சுன்னா பூரா தண்ணி இது வழியே தான் வரும். இதில் எல்லாம் இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஊர் சம்மந்தப்பட்ட மக்கள் எல்லோரும் வந்து இந்த வழியை தான் பயன்படுத்துகிறாங்க வளத்தூர் போகிறதுக்கு. வரதாப்பாளையம், சாந்தி நகர், புழுதிகை, கீழ்பட்டி, இதாயத்தூர், இந்த அஞ்சு ஊர் மக்களும் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கினா இந்த வழியாக தான் போய் ஆகணும். மழை பெஞ்சு ஏரி கோடி போச்சுன்னா இதில் போகிறது ரொம்ப சிரமமாகுது. அதுவும் வயசானவங்க சுத்தமாக போக முடியாது. இல்லைன்னா ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுற்றிட்டு போகணும். இது நாங்கள் வந்து நிறைய தடவை கோரிக்கை வச்சு இது யாருமே கவனிக்கலை. இப்போதைக்கு வந்து இதை போன உள்ளாட்சி தேர்தலில் வந்து முதல்ல இது சரி பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த கல்வெட்டு மட்டும் தான் இப்போ கட்டியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து இந்த இந்த ரோடை வந்து சரி பண்ணல கோவிலாண்ட.
இதில் வந்து ஜனங்க வந்து போகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. முதல்ல வந்து ஸ்கூல் பிள்ளைங்க கிட்டத்தட்ட வந்து நூறு நூற்றி ஐம்பது பேர் போகிறாங்க. இதில் அவங்க ஒவ்வொரு தரம் போகும்போது ரொம்ப சிரமத்தை தான் அனுபவிக்கிறாங்க. ஆக வந்து இதை கோரிக்கை அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். இதை கூடிய சீக்கிரம் சரி பண்ணி கொடுத்தா எல்லோருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னுடைய சா ஊர் சார்பாக, என்னுடைய பஞ்சாயத்து சார்பாக நான் வந்து கேட்டுக்கிறேன்.
வளத்தூர் ஏரியில தண்ணி ரொம்ப வெளியில வரதுனால வரதாபாளையத்துல இருந்தும் அந்த சுத்தி இருக்கிற கிராமத்துல இருந்தும் இந்த வழியில எங்களுக்கு வரத்துக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஸ்கூலுக்கு போகணும்னாலும் தண்ணி ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால நாங்க சுத்திட்டு வர வேண்டிய ப்ராப்ளம் இருக்கு. இதுக்கு மேம்பாலம் எதனா கட்டமைச்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நோயாளியில இருந்து ஏதாச்சும் வளத்தூர்ல இருந்து தான் தாண்டி நாங்க குடியாத்தம் போகணும். அந்த சைடு வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தண்ணி இருக்கிறதுனால யாராலையும் வர முடியல. அதை சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
டெல்லி கார் வெடிப்பை